கதை இன்னும் முடியல. இந்தியாவோட செகண்ட் ஓடிஐ பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நடக்க இருக்கு. இதுல இந்தியா பதிலடி குடுப்பாங்களா? ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து ஒரு மாரி அவுட் ஆனாங்க. அதனால நெறைய கிரிட்டிசிசம் ஆச்சு. அவங்க எந்த அளவு அவங்க ஃபார்ம் வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல வந்து கம்பேக் குடுப்பாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே! நான் உங்க ஷாம். நெறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நெறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதாவது இந்தியாவ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, மிரட்டலான ஒரு டீம வச்சிருக்கு. அப்படி இருந்தும் ஆஸ்திரேலியால வந்து போயிட்டு அந்த டாஸ தோத்தனால பார்த்தீங்கன்னா, மேட்ச் கைய விட்டு போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால ஸ்குவாட பார்க்கும்போது நெறைய பேருக்கு என்னடா ஸ்குவாடு 3 ஃபாஸ்ட் பவுலரா? என்னடா ஆல்ரவுண்டர்ஸ் இத்தன பேர் எடுத்திருக்கீங்க? என்னடா ஸ்குவாட் இது? அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருந்துச்சு. மழை மட்டும் அன்னைக்கு குறுக்கிடல அப்படின்னா, இந்தியா வந்து டஃப் ஃபைட் குடுத்திருப்பாங்க. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணிய பொறுத்தளவுக்கு என்ன ஸ்குவாடோட போக போறாங்க? மீண்டும் குல்தீப் யாதவ் வந்து கொண்டு வருவாங்களா? அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். அதாவது என்னைய பொறுத்தவரைக்கும் இந்த ஸ்குவாட்ல வந்து ஏற்கனவே இருந்த ஸ்குவாட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா அவர்கள், சுப்மன் கில், அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், விராட் கோலி அவர்கள் ஒன் டவுனு இந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஆல்ரவுண்டர்ன்னு பார்க்கும்போது அக்ஷர் பட்டேல், நிதிஷ்குமார் ரெட்டி, அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இருந்தார். இதுக்கப்புறம் வந்து பவுலர்னு பார்க்கும்போது ஹர்ஷ்தீப் சிங் இருந்தாரு, சிராஜ் இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செல்லப்பிள்ளை அவர் இருந்தாரு. ஹர்ஷித் ராணா அவர்களும் இருந்தாரு. எதுக்கு இந்த ஸ்குவாட்ல எதுக்குடா ஒரு ஃபர்ஸ்ட் ஓடிங்கிறனால கொண்டு வந்துட்டாங்கல்ல, எதுக்கு இவரை கொண்டு வந்தாங்க அப்படின்ற டவுட்டுமே வந்து பலருக்குமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப யாரை வந்து டிராப் பண்ணிட்டு குல்தீப்பை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷித் ராணாவையா, இல்ல வந்து வாஷிங்டன் சுந்தரையா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து டிராப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது என்னைய பொறுத்தளவு கௌதம் மாம்ஸ் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஃபாஸ்ட் பவுலர் ஆப்ஷன் வேணும், இவன் ஆல்ரவுண்டர் இருக்கான். என்னைய பொறுத்த வரைக்கும் வாஷிங்டன்னா இல்ல வந்து பூரியா இல்ல பொங்கலா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு மேபி வந்து ஹர்ஷித் ராணா உள்ள வச்சுக்கிட்டு வேற யார் மேலையும் கை வைப்பாரோ அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது. யார் வேணா இருக்கலாங்க சார் அப்படின்ற மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டியா கூட இருக்கலாம், வாஷிங்டன் சுந்தரே கூட உட்கார வச்சுட்டு பாத்தீங்கன்னா குல்தீப்போ யாரோ வந்து உள்ள கொண்டு வரலாம். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பின் கூட்டணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல செம்ம இதா வந்து இப்போ ஃபார்ம்ல இருந்திருக்காரு. அவர் ஸ்குவாட்ல மிஸ். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க அக்ஷர் பட்டேலா ஜடேஜாவான்னு பார்க்கும்போது எங்களுக்கு அக்ஷர் பட்டேல் தான் வந்தாரு. ஃபியூச்சரை நோக்கி நாங்க யோசிக்கிறோம். எவ்வளவு தாண்டா ஃபியூச்சரை நோக்கி யோசிப்பீங்க? ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா கேப்டன்ஷிப்பு ஃபியூச்சரை நோக்கி, ஸ்குவாடும் ஃபியூச்சரை நோக்கி, அப்படி ஃபியூச்சர்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைம் மிஷின் போய் பார்த்துட்டு வரணும், கௌதம் மாம்ஸ் என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்னைய பொறுத்தளவு அந்த ஸ்குவாடோட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடோட போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன ஸ்குவாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹித் சர்மா அண்ட் பாத்தீங்கன்னா சுப்மன் கில் ஆல்ரெடி இவங்க தான் எடுத்துட்டு போவாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம கோலி அவர்கள், ஸ்ரேயஸ் ஐயர், அப்புறமேட்டு நம்ம KL ராகுல் அவர்கள். இந்த பேட்டிங் லைனப்பே பார்த்தீங்கன்னா மிரட்டுற மாதிரி இருக்கு, சூப்பராகவே இருக்கு. அதன் பிறகு நிதிஷ்குமார் ரெட்டியை ஒரு 2-3 ஒரு 4-5 ஓவர் கூட கொடுத்து கண்டிப்பா ஓட்டிடலாம், அவரையுமே வச்சுக்கலாம். அதே மாதிரி அக்ஷர் பட்டேல்ட்டையும் ஒரு ஓவர் கொடுத்து ஓட்டிடலாம். வாஷிங்டன் சுந்தர்ட்டையும் பார்த்தீங்கன்னா கொடுத்து ஓவருக்குமே ஓட்டிடலாம், இவரையுமே வச்சுக்கலாம். ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பிரசித் கிருஷ்ணா இந்த இடத்துல நல்லா போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால வந்து அவரை இவங்க ஆனா எடுக்க மாட்டாங்க. ஆனா என்னோட சாய்ஸ் இருக்கு, அவரையும் வச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர் ஹர்ஷ்தீப் சிங்கும் டெத்லேயும் நல்லா போடுவார், பவர் பிளேலையும் நல்லா போடுவார். சிராஜும் அதே மாதிரி தான், இவங்க வந்து நல்லாவே போடுவாங்க. குல்தீப் வந்து நான் உள்ள கொண்டு வருவேன். யாரை டிராப் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து டிராப் பண்ணுவேன். நீங்க என்ன கேட்டகரியில எடுத்துட்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரவுண்டரோட கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா அவரை எடுத்துட்டு வராங்க. அவர் நல்லா பேட்டிங் பண்ணுவாரு, IPLல ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு கேட்டகரியில எடுத்துட்டு வராங்க. ஆனா வந்து அந்த அளவு பெர்ஃபார்ம் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேட்டிங்கை பொறுத்தளவு இந்த அந்த அளவு அவர் சைன் இன்னும் ஆகவே இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் நீங்க புஷ் பண்ணி புஷ் பண்ணி எல்லா ஃபார்மெட்லயுமே கொண்டு வராங்க. நான் இது ஹர்ஷித் ராணாவோட வீடியோ ஆயிருமோன்னு சொல்லிட்டு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா எல்லா வீடியோவும் வந்து நம்மளோட புலம்பலா மட்டும்தான் இருக்கு. இது இந்திய அணி கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த மைதானத்தை வந்து ஆல்ரெடி ரோஹித் சர்மா இருக்கட்டும், விராட் கோலிக்கு இந்த மைதானத்துல வந்து சரியான ரெக்கார்ட்லாம் இருக்கு, 100லாம் அடிச்சிருக்காரு டெஸ்ட்ல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை வந்து இந்தியா வந்து ஏற்படுத்துவாங்க. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் டாஸை ஜெயிக்கணும். என்னதான் பண்ணுவீங்களோ தெரியல, வந்து சுப்மன் கில்க்கு வந்து டாஸை ஜெயிக்கிறதுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. டாஸை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பவுல் ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம். எடுத்துட்டு அடி வாங்குறதுக்கு அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பா அடி வாங்க வாய்ப்பே கிடையாது. போனதை நம்ம பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணாலதான் மழை குறுக்கிட்டு பல பஞ்சாயத்துக்கள் ஆச்சு. ஒருவேளை நம்ம அங்க டாஸ் ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து வந்து வேற மாதிரி கொண்டு போய் இதே ரேஞ்சில் வந்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து அதிக ஸ்கோர் வந்து யார் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. டாஸ் ஜெயிச்சா பவுல் பண்றது வந்து கரெக்டா, இல்ல வந்து பேட்டிங் பண்ணி அந்த பழைய ஓஜி டீம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 360 380 கிட்ட பாத்தீங்கன்னா கொண்டு போயிட்டு ரோஹித் சர்மா ஒரு வேற லெவல்ல சம்பவம் பண்ணுவார், அந்த மாதிரி எதுவும் சம்பவம் இல்லாம எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அப்புறமேட்டு சவுத் ஆப்பிரிக்கா எதிராக பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஏ ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப இன்ஜுரிக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து உள்ள வராரு, நம்ம ரிஷப் பண்ட் அவர்கள் கேப்டனா வந்து உள்ள வராரு. அந்த டீம்ல நிறைய சர்ப்ரைஸா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ருத்ராஜ்க்கு வந்து இடம் கிடைச்சிருக்கு. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாவே இருக்கு. அதனால போக போக வந்து நம்ம சொல்றக்கூடிய பக்கெட் லிஸ்ட்ல இருக்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா இந்திய அணியிலேருந்து வாய்ப்புகளும் வந்து கணிசமா வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ அடுத்த டெஸ்ட் சீரியஸ் அந்த மாதிரி போகும்போது ரிஷப் பண்டோட தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருந்துச்சு. ஆனா அடுத்த ஒரு டெஸ்ட் சீரியஸ்ல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விக்கெட் கீப்பரா வந்து அவர் உள்ள இறங்கிடுவாரு. அப்படி இருக்கும்போது கேஎல் வந்து ஓப்பனிங்கும் நல்லா பண்றாரு. மிடில் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வேற லெவல்ல பண்றாரு. யாரை அவங்க கை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியவே இல்லை. ஜுரல் பாத்தீங்கன்னா பேக்கப் விக்கெட் கீப்பரா வந்து உள்ள வந்து இப்போ பாத்தீங்கன்னா அவருமே நல்லாவே கலக்கிட்டு இருக்காரு.
100லாம் கூட அடிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து சஞ்சு பாய் அவ்வளவுதான் போல இருக்கு. ரிஷப் பண்ட்டும் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா எல்லா ஃபார்மேட்லயும் அவரையுமே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சஞ்சு பாயை நம்ம சொல்றதுக்கும் தேவையே இல்லை. அவன் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, எவ்வளவு ரன் அடிப்பாங்க, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.